Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் லஞ்சுக்கு நெய் கத்திரிக்காய் கிரேவி பண்ணியிருக்கேங்க muttontastel. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you. நான் பல வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன் கத்திரிக்காயில். இன்றைக்கி நான் muttontastel பண்ணியிருக்கேன். வீடே கம கமன்ட்டு மட்டன் குழம்பு செஞ்ச ஒரு ஃபீலே கிடைக்கிது. அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து பிரியாணிக்கு முக்கியமாக, இது பிரியாணிக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். வெறும் சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். வெரைட்டி சாதம் எதாக இருந்தாலும் சப்பாத்திக்கு கூட நம்ம இதை தொட்டு சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதே தான் செய்வீங்க, புளிக்குழம்பு கூட செய்ய மாட்டீங்க. நல்லா இந்த காய் பாருங்கள், இந்த மாதிரி காய் அமைஞ்சிருக்கணும். நீளமான காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இதை வாங்கி இன்றைக்கி செஞ்சேன். பாருங்கள், அழகாக இருக்குது கத்திரிக்காய் பார்க்கும்போது. பிஞ்சு காய் இந்த மாதிரி கத்திரிக்காய் அமைஞ்சால் இது விட்டுறாதீங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்புங்க. இதை அத்தனையுமே ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சி நம்ம அதாவது முக்கால் பதத்துக்கு அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸாக கூட வேண்டாம், முக்கால் பதத்துக்கு அரைக்கணும். எப்பவுமே நீங்கள் இப்போ பல வெரைட்டி கத்திரிக்காயெலாம் இருக்குதுங்க. நீங்கள் பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து செய்யுங்க. எப்பவுமே நல்ல கத்திரிக்காய் இருந்தால் தாங்க குழம்பே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டே வரும். நான் அந்த அரைச்ச விழுது இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா டீப் ஃப்ரை பண்ணாமல், அதாவது முக்கால் பதத்துக்கு ஃப்ரை பண்ணணுங்க. ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். பிறகு கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா வதக்கி எடுக்கணுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு பாருங்கள், இப்படி இருக்கணும். அப்போ தாங்க நம்ம காயெல்லாம் போடணும். எந்த ஒரு டிஷ் பண்ணாலும் இந்த மாதிரி தாங்க ஃப்ரை பண்ணணும் மசாலாலாம். இப்போ கத்திரிக்காய் ஒன் பை ஒன்னாக எல்லாம் போட்டாச்சு. போட்டு உப்பு போட்டாச்சுங்க. போட்டு நம்ம அதாவது கிராஜுவலாக மெதுவாக நம்ம அதை வந்து அடியிலேருந்து மேலே எடுத்து விடணுங்க. கலக்கி விடக்கூடாது. இல்லைன்னா இப்போவே உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் அந்த கத்திரிக்காய் ஷேப்பே மாறிடும், நம்ம கஞ்சி மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம பார்த்து தான் கலக்கணும். மீன் மாதிரியே இதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ பாருங்கள், நெய் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் நெய். மஞ்சள் போட்டாச்சுங்க. அப்படியே மூடி வச்சுட்டேன். அந்த நெய்யும் மஞ்சள் நெய் அதில் கலந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. யாருமே நெய் அதாவது தேவையில்லைன்னு நினச்சிருப்பாங்க. இப்போ இதுக்கு ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன், நெய் போட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நெய் போடணும்னு நான் சொல்ல வரல, நெய் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பிறகு நல்லா பாருங்கள், மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே எடுத்து விட்டாச்சு. தொட்டு பார்த்தேன், இன்னும் ஒரு அரைவாசி தாங்க வெந்திருக்கு. இப்போ நான் தேங்காய் கட் பண்ணி வச்ச தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அதுக்கு 2 சின்ன தக்காளி தாங்க போதும். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நிறைய தக்காளி போட தேவையில்லை, மீடியமாக இருந்தால் போதும். இப்போது கத்திரிக்காய் திரும்பியும் நான் பாருங்கள் அடியில் அப்படியே அடி பிடிக்காமல் பார்த்து இது பண்ணணும். நான் எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு அடியில் இருக்குது, இப்படி தாங்க இருக்கணும். இப்போ வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் நம்ம தூவிக்கலாம். தூவி அதை வந்து இதையும் நம்ம கிராஜுவலாக மெதுவாக நம்ம கலக்கி விடணுங்க. போட்டு ஸ்பீடாக கலக்கக்கூடாது, இல்லைன்னா உடஞ்சி போயிடும். கத்திரிக்காயெல்லாம் உடஞ்சி போயிடுச்சுன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது. ஒரு முழுசு முழுசாக நம்ம சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு அதாவது ஒரு சாப்பிட்ட ஃபீலே வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் மெதுவாக கலக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து அரைச்ச விழுது, தேங்காய் விழுது, அது கலந்துக்கலாம். கலந்து இதுவுங்க மெதுவாக நம்ம கலந்து விடணும். ஆல்ரெடி முக்கால் பதத்துக்கு கத்திரிக்காய் வெந்தாச்சுங்க. இப்போ இன்னும் மெதுவாக நம்ம அதை அதாவது உடையாமல் நம்ம கலக்கி விடணும். நானும் பார்த்து உடையாமல் கலக்கி அடியில் அப்படியே இது தேய்ச்சி விட்டு அப்புறம் நான் கலக்கி விட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் கலக்கி விடணும். மெதுவாக எல்லாம் மெதுவாக கலக்கி பாருங்கள், சரி பண்ணியாச்சு. இப்போ அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். கொத்தமல்லி தழை தூவியாச்சு, ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you.